எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் Tractor Wheel யூடியூப் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து Swaraj 744 FEங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரியும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போது முடியும். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Swaraj 744 FE இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2010. டிராக்டரோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர். ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2017 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ஹெச்பின்னு உங்களுக்கு 48 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சு. பிரேக் பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயரு ஒரிஜினல் டயருங்க. ஃபுல் பட்டனு புது டயர் இப்போ தான் எடுத்து போட்டிருக்காங்க. பேக் டயரு உங்களுக்கு ஒரு 90லேருந்து 80 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு பெரிய உங்களுக்கு ஹெவியான உங்களுக்கு ஒரு டாப் இருக்குங்க. அதில் உங்களுக்கு ஹெவியான பம்பரு, ஹூக்கு பட்டனு எல்லாமே உங்களுக்கு ஹெவியாக இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நல்லா தெளிவான கண்டிஷனில். இன்ஜின் கண்டிஷன் வந்து உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு சுத்தமாக தெளிவாக இருக்குங்க. நேரில் போய்ட்டு வண்டியை நல்லா தரவாக செக் பண்ணிவிட்டு ஓட்டி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த டிராக்டரோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு இன்சூரன்ஸு எல்லாமே உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு உங்களுக்கு போட தேவையில்ல. நேம் ட்ரான்ஸ்ஃபர் உங்களுக்கு ஈஸியாக பண்ணிக்கலாங்க. மொதல் ஓனர் தாங்க இருக்குது. ஹூக்குப்பட்டு உங்களுக்கு கம்பெனி ஃபிட்டட் ஊக்குப்பட்டு இருக்குங்க. நல்லா உங்களுக்கு தெளிவான வண்டிங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு இம்ப்ளிமெண்ட்டாக தெளிவாக ஃபோட்டோ சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிராக்டரோட விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓனர்லேருந்து 3,50,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணிட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.